YouTamil,
தோழர் காரல் மார்க்ஸ் அவர்களுக்கு
YouTamil.
அவர்களுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் இன்றைய தினம் கன்னிமாரா நூலக நுழைவாயிலில் மிக பிரம்மாண்டமான சிலை என்பது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று இப்படி பிரமாதமான இந்த சிலையை உருவாக்கி வடிவமைத்து இங்கே நிறுவியதற்காக தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உலகம் முழுவதும் முதலாளித்துவ சக்திகளால் இன்றைக்கும் முதலாளித்துவ சக்திகளுக்கு அச்சத்தை ஊட்டுகிற ஒருவராக தோழர் காரல் மார்க்ஸ் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், இழப்பதற்கு எதுவும் இல்லை, அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறது என்கிற கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கையினுடைய இறுதி பகுதியில் சொல்லியிருக்கிற அந்த மகத்தான லட்சியத்தை நனவாக்குவது என்பதுதான் காரல் மார்க்சினுடைய சிந்தனைக்கு நாம் செலுத்தக்கூடிய உரிய மரியாதையாக இருக்கும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இடதுசாரி சக்திகளும் ஒன்றிணைந்து காரல் மார்க்சினுடைய சிந்தனைகளை இந்தியாவிலே நடைமுறை சாத்தியமாக்குவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம். இங்கே இந்த சிலை நிறுவப்பட்டிருப்பதன் மூலமாக மார்க்சிய தத்துவம், மார்க்சிய சிந்தனை நாட்டு மக்கள் மத்தியிலேயும் இந்த வளாகத்துக்குள் வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான உலக மக்களிடையேயும் சிந்தனையை நினைவு கூறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த சிலை என்பது இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மீண்டும் ஒருமுறை தமிழ்நாடு அரசுக்கு நான்